பெரியாருடைய கொள்கை, அண்ணாவுடைய லட்சியம், கலைஞருடைய பாதை இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் திராவிட மாடல் ஆட்சி. திமுக காங்கிரஸ் கூட்டணி இணக்கமாக உள்ளது. ஆட்சியில் பங்கு தமிழ்நாட்டிற்கு ஒத்து வராது. உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என சென்னையில் இந்தியா டுடே சார்பில் நடைபெற்ற tamilnadu ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியில் tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். வருகின்ற இருபத்தோராம் தேதி தஞ்சையில் நடைபெறுகின்ற திராவிடர் கழக மகளிர் அணி, திராவிட மகளிர் பாசறை, மாணவர் அணி, இளைஞரணி சார்பில் நடைபெறும் மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்து செய்தி வந்துள்ளது. ஒக்கநாடு மேலையூரில் பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளில் நடைபெற்ற அகில இந்திய கபடி போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி மற்றும் மேனாள் அமைச்சர் ஆர் வைத்தியலிங்கம் ஆகியோர் ரொக்க பரிசை வழங்கி பாராட்டினர். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சியினரின் கேள்விக்கு பதிலளிக்க அஞ்சி இரண்டு நாட்கள் மலேசிய பயணமாக சென்ற மோடிக்கு விடாது கருப்பு போல் அங்கும் கருப்பு கொடியேந்தி மக்கள் முழக்கங்களை எழுப்பினர். அதில் தந்தை பெரியாரின் கைத்தடி மோடியை விரட்டுவது போல் பதாகை ஒன்றை மலேசிய தோழர் ஒருவர் பிடித்திருக்கும் காட்சி விடுதலையில் இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பிஜேபி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இதை சொல்ல குறிப்பாக பிஜேபிக்கு அருகதை உண்டா என்ற கேள்வியை இன்றைய தலையங்கம் எழுப்பியுள்ளது. tamilnadu அரசு நிதி அளித்தும் வட மாநில பல்கலைக்கழகங்களில் tamil போதிக்கப்படவில்லை. tamil பேராசிரியர்களுக்கான பணியிடங்களும் நிரப்பப்படவில்லை. கேரளாவில் கொல்லம் புத்தூரில் பூஜை என்ற பெயரில் பதினாறு வயது சிறுமியை ஓர் அறைக்குள் அடைத்து வைத்து அத்துமீறிய முராரி தந்திரி எனப்படும் ராஜன் பாபு என்பவர் பிரபல ஜோதிடர் கைது செய்யப்பட்டுள்ளார்.